பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். துரூசு ஷர்ஹ் அதுர்ரு தஹபியு ஃபி சிஃபத்தி உதூஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு உது செய்தார்கள் என்ற முறையை கற்றுத்தரக்கூடிய பாடத்தினுடைய ஷரஹாகும். இது இரண்டாவது பகுதி. இதில் திக்ரு அதில்லத்தி ஃபரீதத்தி தஹாரத்தி லிஸ்ஸலா, தொழுவதற்கு தஹாரா தூய்மை ஒது செய்வது கட்டாயம் என்பதை அறிவிக்கக்கூடிய ஆதாரங்களை நினைவுபடுத்துதல். லிஃபதிலத்தில் அல்லாமத்தில் முஹத்திஸில் ஃபகீஹ் ஃபௌசி அல் அசரி ஹஃபிதஹுல்லா வரஆ அவர்கள் இந்த பாடத்தை நடத்தியிருக்காங்க. அவர்கள் நடத்தும் போது எடுக்கப்பட்ட குறிப்புகளை தான் நாம் இங்கே பார்க்குறோம். இந்த பாடத்தினுடைய வீடியோ லிங்க் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த தமிழ் பாடத்தையும் கேட்டுட்டு அவர்கள் நடத்திய அரபு பாடத்தையும் கேட்கும்போது கூடுதலாக அரபு நமக்கு புரிய வரலாம். வஃபீஹி, இந்த தொடரில் இடம்பெறக்கூடிய செய்திகள். முதலாவது திக்ரு அதில்லத்தி ஃபரி ஃபர்தியத்தி தஹாரத்தி லிஸ்ஸலா. ஃபர்தியத்தி என்று வாசிக்க வேண்டும். ஃபர்தியா தான் இங்கேயும் வாசிக்க வேண்டும். ஃபர்தியத்தி தஹாரத்தி லிஸ்ஸலா, தொழுகைக்கு ஒது செய்வது கடமை கட்டாயம் என்பதை அறிவிக்கக்கூடிய ஆதாரத்தை நினைவுபடுத்துதல். அவ்வலன் மினல் குர்ஆன், முதலாவது குர்ஆனிலிருந்து உண்டான ஆதாரம். கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விஸ்வாசிகளே, இதா கும்தும் இலஸ்ஸலாஹ், தொழுகைக்காக நீங்கள் தயாராகிவிட்டால் எழுந்துவிட்டால், ஃபக்ஸிலு உஜூஹக்கும், உங்கள் முகங்களை கழுவுங்கள், வைதியக்கும் இலல் மராஃபிகி, முழங்கை உள்பட உங்களுடைய கைகளையும் கழுவுங்கள், வம்சஹூ பிருஊசிக்கும், உங்களுடைய கால்களை தடவுங்கள், மசஹ் செய்யுங்கள், வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன், கரண்டைக்கால் கணுக்கால் உள்பட உங்களுடைய கால்களையும் கழுவுங்கள், வ அர்ஜுலக்கும் பில் ஃபத்ஹி, இந்த வ அர்ஜுலக்கும் இந்த வார்த்தை இடம்பெறக்கூடிய லாமிற்கு ஃபத்ஹா வைத்து வாசிக்கும் போது மஅதூஃபத்துன் அலா கஸ்லில் வஜ்ஹி, முகத்தை முகத்தை கழுவுங்கள் என்று வரக்கூடிய இந்த வார்த்தையுடன் தொடர்பாகக்கூடிய தொடர்பாகக்கூடிய வார்த்தையாகும், தொடர்பாக்கப்பட்ட வார்த்தையாகும். மஅதூஃபத்துனா தொடர்பாக்கப்பட்ட, இணைக்கப்பட்ட வார்த்தையாகும். அப்போ அதன் அடிப்படையில் ஃபதூசல், உங்களுடைய முகங்களையும் கழுவுங்கள், வ அர்ஜுலக்கும் உங்களுடைய கால்களையும், இலல் கஅபைன் கரண்டைக்கால் கணுக்கால் உள்பட கழுவுங்கள் என்ற அர்த்தமாகும். வபி கிராஅத்தி அல் ஜர் வ அர்ஜுலிக்கும் என்று ஓதக்கூடிய முறையும் இருக்குது. அப்படி ஓதினால் மஅதூஃபத்துன் அலா மஸ்ஹி ரஸ், தலையை ஈரக்கையால் தடவுதல் என்ற வார்த்தையுடன் தொடர்பாக்கப்பட்டதாகும். எனவே ஃபயும் சஹு ஃபயம் சஹு அல் ஹுஃபைனி பிஹா, அதன் அடிப்படையில் காலில் அணிந்திருக்கக்கூடிய தோலினால் ஆன காலணிகள், ஹுஃபைன் சொன்னால் இந்த ஹுஃபைனில் வந்து காலுறைகள், தோலால் செய்யப்பட்ட கால் அணிகள் இவற்றையெல்லாம் எடுத்துக்கொள்ளும். இந்த கால் அணிகள் மீது செப்பல் அல்ல, செப்பல் இல்லாமல் கால் பாதங்களை முழுமையாக மறைக்கக்கூடிய அந்த கால் அணிகள் மீது மசஹ் செய் மசஹ் செய்யப்படும். ஃபயம்சஹு அல் ஹுஃபைனி, ஒது செய்யக்கூடியவர் ஃபயம்சஹு அவர் வந்து காலில் வந்து ஹுஃப் அணிந்திருப்பாரேயானால் அந்த ஹுஃபின் மீது மசஹ் செய்வார். வசுன்ன அந்நபவியத்து துஃபஸ்ஸிருல் குர்ஆன், நபியவர்களுடைய வழிகாட்டுதல் குர்ஆனுக்கு விளக்கமாக இருக்கிறது. எப்படி? வகது கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இதா கான லாபிசன் நில் ஹுஃப் மசஹ அலைஹி, ஹுஃப் காலில் தோலால் செய்யப்பட்ட அந்த கால் அணிகலனை, கால் பாதங்களை மூடக்கூடிய அந்த கால் அணிகலன்களை நபியவர்கள் அணிந்திருந்தால் மசஹ அலைஹி, அதை மீது மசஹ செய்வார்கள். வ இல்லா, அப்படி எதுவுமே அணியல, வெறும் பாதமாக இருக்கிறது என்று சொன்னால் ஃபயக்ஸிலு ரிஜ்லைஹி, தன்னுடைய இரு பாதங்களையும் நபி அவர்கள் கழுவு கழுவுவார்கள். தானியன் அல் அதில்லத்து மின்ன சுன்னா, இரண்டாவதாக தொழுகைக்கு உது செய்வது கட்டாயம் என்பதை அறிவிக்கக்கூடிய சுன்னாவிலிருந்து இடம்பெறக்கூடிய ஆதாரங்கள். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், லா துக்பலு ஸலாத்து மன் அஹதத ஹத்தா யதவத்தஅ, சிறு தொடக்கு ஆனவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, ஹத்தா எத்தவத்த, அவர் ஒது செய்யும் வரை. அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபி சஹீஹி வ முஸ்லிம் ஃபி சஹீஹி. இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹமுல்லா அவங்க இந்த ஹ இருவரும் இந்த ஹதீத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாவது ஆதாரம், وعن ابن عمر قال رسول الله صلى الله عليه وسلم, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறார்கள். லா யக்பலுல்லாஹு ஸலாத்தன் பிகைரி துஹூரின், வுது இல்லாமல் அல்லாஹு தஆலா எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அஹ்ரஜஹு பிகைரி துஹூரின், வுது இல்லாமல். இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. மூன்றாவது மினல் இஜ்மா, இஜ்மாயிலிருந்து உண்டான ஆதாரம். ஃபகத் அஜ்மஅல் உலமா, அறிஞர்கள் ஒருமித்த கருத்து கொண்டுள்ளார்கள், ஒருமித்து உள்ளார்கள். அலா அன்ன தஹாரத ஷர்த்துன் லிஸ்ஸலா, தஹாரா ஒது செய்வது தொழுகைக்கான நிபந்தனையாகும், தொழுகைக்கு முன்னால் ஒது செய்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையாகும் என்பதில் உலமாக்கல் அறிஞர்கள் ஒருமித்த கருத்தில் உள்ளார்கள். يقول الحافظ النووي رحمه الله في منهاج في شرح صحيح مسلم ابن الحجاج. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய நபிமொழி தொகுப்பிற்கு விளக்கம் செய்திருக்கக்கூடிய இமாம் ஹாஃபித் அ நபவி ரஹிமஹுல்லாவுடைய புத்தகமாகிய அல் மின்ஹாஜ் என்ற புத்தகத்தில் இமாம் நவவி ரஹிமஹுல்லா குறிப்பிடுகிறார்கள், முஅல்லிகன் பிற்சேர்க்கையாக, அல ஹதீஸ் இப்னு உமர் அல் முத்தகத் அல் முத்தகத்திம், முன்னால் சென்ற இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸிற்கு பிற்சேர்க்கையாக கூறுகிறார்கள், ஹாதில் ஹதீஸ் நஸ்ஸுன் ஃபி உஜூபி தஹாரா லிஸ்ஸலா, தொழுகைக்கு ஒது செய்வது கட்டாயம் என்பதை அறிவிக்கக்கூடிய ஆதாரமாகும் இந்த ஹதீஸ். வகத் அஜ்மஅத் வகத் அஜ்மஅத்தில் உம்மத்து, இந்த உம்மத் இந்த சமூகம் ஒருமித்த கருத்தில் உள்ளது, அலா அன்ன தஹாரத்த ஷர்த்துன் ஃபி சிஹத்தி ஸலா, ஒது செய்வது தொழுகை சரியாக ஆகுவதற்கான நிபந்தனையாகும் என்பதில் இந்த உம்மத்தே ஏகோபித்த முடிவில் இருக்கிறார்கள் என்பதை இமாம் நவவி ரஹிமஹுல்லா பதிவு செய்திருக்கிறாங்க.
وقال الحافظ ابن جزي رحمه الله في القوانين الفقهية என்ற நூலில் பக்கம் நாற்பத்தி மூணில் பதிவு செய்கிறார்கள். தஜிபு தஹாரா, ஒது செய்வது கட்டாயமாகும். அலாமன் வஜபத் அலைஹி ஸலா, தொழுகை யார் மீது கடமையாகுமோ அவர் மீது ஒது செய்வது கடமையாகும் என்ற கருத்தை ஹாஃபித் இப்னு ஜஸ்ஸி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள். وقال الحافظ ابن منذر رحمه الله في الإشراف என்ற நூலில் பாகம் ஒன்று பக்கம் ஐம்பத்தி ஐந்தில் பதிவு செய்கிறார்கள். அவுஜப் அல்லாஹு தஹாரத் ஸலாத்தி ஃபி கிதாபி, அல்லாஹு தஆலா தொழுகைக்காக உது செய்வதை தன்னுடைய வேதத்தில் கடமையாக ஆக்கியுள்ளான். வதல்லத்தில் அஹ்பாரு அத்தாபிதத்து அத்தாபிதத்து அர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா உஜூபி ஃபர்தி தஹாரத்தி லிஸ்ஸலா, தொழுகைக்காக ஒது செய்வது கட்டாயம் என்பதன் மீது அறிவிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து உண்டான ஆதாரபூர்வமான உறுதியான செய்திகள் வதல்லத் தொழுகைக்கு ஒது செய்வது கட்டாயம் என்பதை அறிவிக்கிறது. அதேபோல் வத்தஃபக உலமா உல் உம்ம, இந்த உம்மத்தினுடைய உலமாக்கள், அறிஞர்கள், சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபு தாபிஈன்கள், அனைத்து இமாம்களும் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள், ஒன்றுபட்டுள்ளார்கள். அன்ன ஸலாத்த, தொழுகையானது லா லா தஜ்ஸிஉ இல்லா பிஹா, ஒதுவின் மூலமாகவே தவிர அது ஒது இருந்தால்தான் அது கூடும், ஒது இல்லைன்னா கூடாது என்பதில் உலமாக்கள் ஒருமித்த கருத்தில், ஒன்றுபட்ட கருத்தில் இருக்கிறார்கள். வன் வந்துர் அல்லது உன்துர் அல் இஜ்மா லிபினி முன்திர் ரஹிமஹுல்லா பக்கம் இருபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இதை நீங்கள் நோட்டமிடுங்கள். பாரக்கல்லா ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் துருசுலகத்தில் அரபிய அஜ்னாஸ், அதைத் தொடர்ந்து சலாவை பற்றி ஷேக் அவர்கள் நடத்திய பாட குறிப்புகளை குறைவாக நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் மெசேஜ் பண்ணுங்க, நோட் பண்ணிட்டு அடுத்த வாரம் நம்ம தெரிவிக்கலாம். இப்போது பாடம் முடிந்து விட்டது, எந்த பதிலும் நம்ம கொடுக்க மாட்டோம். சந்தேகம் டைப் பண்ணப்பட்டது மட்டும் நோட் பண்ணி அடுத்த வகுப்பில் நம்ம தெரிவிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு ஒரு நிமிடம் டைம் எடுத்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய வகுப்பில் நடத்தப்பட்ட பாடம் தொடர்பான சந்தேகம் இருந்தால் டைப் செய்யுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. எந்த ஒரு சந்தேகம் வரல, நம்ம மீட்டிங்கை எண்ட் பண்ணி விடுவோம் இன்ஷா அல்லாஹ்.